கண்ட கழிசடைகள் பேச ஆரம்பித்தால் அதன் விளைவு மோசமாக இருக்கும் அப்படின்ட்டு நடிகர் ராஜ்கிரண் அவர்கள் மறைமுகமாக வந்து சீமானை தாக்கி ஒரு பதிவு போட்டிருக்காருங்க. இது வந்து எல்லா நியூஸ் சேனலும் போட்டு சீமானை கேள்வி எழுப்பியுள்ளார் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாகவே ஒரு கேள்வி எழுப்பியிருக்கார். ஆனால் அதே நேரத்தில் அது எந்த மாதிரியான விடயங்களுக்கு அவர் கேள்வி எழுப்பியிருக்காருன்னு தான் முக்கியம். ஏன்னா ஒரு வெட்டி ஒட்டப்பட்ட ஒரு காணொலியை இவ்வளோ பெரிய பிரச்சனையாக ஆக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும். காரணம் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு பாயிண்ட் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு சீமானை வீழ்த்த இருக்கக்கூடிய ஒரே ஒரு விடயம் இது மட்டும்தான். ஏன்னா வனக்கொள்ளைகள் எவ்வளவு நடக்குது, தமிழ்நாட்டில் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லிட்டு அத்தனையும் பேசியிருந்தாலும் கூட கடைசியில் ஏதாவது ஒரு சிறிய வார்த்தை சொன்னால் போதும், அதை பிடிச்சி தொங்கிட்டு இதை வந்து அப்படியே வைரலாக்கி இதை ஒரு பேசு பொருளாக்கி அந்த எல்லா பிரச்சனையும் மறைக்கக்கூடிய ஒரு கேவலமான ஒரு அரசியல் செய்பவர்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறதுனே தெரில. ராஜ்கிரண் அவர்கள் என்ன பதிவிட்டிருக்காரு அப்படிங்கிறத சில பேர் கவனிச்சிருக்க மாட்டாங்க. அவர்களுக்காக அவர் என்ன பதிவிட்டிருக்காருங்கிறத நான் சொல்கிறேன். இஸ்லாமியர்களுக்கு எவ்வளவு அநீதிகள் இழைக்கப்பட்டாலும், எவ்வளவு வன்மத்தோட அக்கிரமங்களுக்கு ஆட்படுத்தப்பட்டாலும் அவர்கள் எல்லாவற்றையும் சகித்து கொண்டு தங்களால் முடிந்த உதவிகளை பிற சமுதாயத்தினருக்கு செய்து கொண்டு அமைதியாக வாழ்ந்து கொண்டிருப்பதற்கான காரணம் இயலாமையோ கோழைத்தனமோ அல்லது உயிருக்கு பயந்தோ அல்ல. இறப்பதற்காகவே பிறந்திருக்கோம், இறை வழியில் மரணத்தை நேசிக்கிறோம் என்ற கொள்கையினால் பொறுமை காக்க வேண்டும் என்ற இறைவனின் இறுதி தூதுவர் இஸ்லாமிய மக்களின் மாபெரும் தலைவர் நபிகள் நாயகம் அவர்களின் வாழ்க்கையும் வார்த்தைகளையும் பின்பற்றுவதால் பொறுமையை விட சிறந்த பொக்கிஷம் இல்லை என்று பொறுமை காக்கிறோம். இந்த பொறுமையை தவறாக புரிந்து கொண்டு கண்ட கழிசடைகளும் பேச ஆரம்பித்தால் அதன் விளைவு மோசமாக இருக்கும் சொல்கிறாரு. இதில் ஒரு எந்த இடத்துலையும் அவர் வந்து சீமானை இழிவுபடுத்தி பேசின மாதிரி அந்த மாதிரிலாம் தெரியல. அந்த மாதிரி பேசினா இப்படி சொல்லுவோம் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காரே தவிர இங்கே எதுவுமே தவறு கிடையாது. ஆனால் இதை அப்படியே திரித்து சீமானுக்கு எதிராக ஆற்றுவது போல, ஒருவேளை அவர் சீமானுக்கு எதிராக இதை பதிவு செய்திருந்தாலும் கூட உண்மையாகவே இஸ்லாமியத்தில் இருக்கக்கூடியவர்களை இஸ்லாமியர்களையும் இழிவாக பேசக்கூடிய எந்த கழிசடைகள் இருக்கிறதோ அவர்களுக்காகத்தான் இந்த பதிவு இருக்குங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் ராஜ்கிரண் அவர்களும் பேசும்போதோ இல்லை பதிவிடும் போதோ அதனுடைய உண்மைத்தன்மை தெரிந்து அதற்காக பதிவிட்டார்னா கொஞ்சம் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவரை வந்து எந்த ஒரு இடத்துலையும் தவறாக சித்தரிக்க வேண்டிய நோக்கம் நமக்கு கிடையாது. அவர் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா தேசிய தலைவர் மீது பெரிய மதிப்பு உண்டு. அதே மதிப்பு அவர் மீதும் நமக்கு இருக்குது. ஆனால் அதை தவறாக அவர் பண்ணிட வேண்டாம் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அவர் போட்டிருக்க அந்த பதிவு குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறத மறக்காமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டுருங்க. அதாவது இவர் சொல்கிறபடி பார்த்தா அந்த கழிசடைகள் யார் அப்படிங்கிறத நான் நேரடியாகவே திமுக அதிமுகவை சொல்கிறேன். இன்னும் அதிகபட்சமாக தேசிய கட்சிகள்னு வந்து இந்த இந்தியாவையே ஏமாற்றிக்கிட்டு இருக்க காங்கிரஸ் பாஜகவையும் சேர்த்தே இந்த இடத்துல நான் பதிவிடுறேன்.